நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
கொடுக்கக்கூடிய மத்திய அரசு தமிழகத்தை
நீங்கள் இந்தி ஏன் எதுக்குறீங்க? நீங்கள் இந்திக்காரனா? இந்தி பேசுகிறவன் தான் அவனுக்கு இந்தியன். நாங்கள்லாம் அவனுக்கு எங்கள் வளத்துக்காகவும்
அதிகப்படிய வரி வந்து தமிழகத்திலிருந்து தான் ரெண்டாவது இதுவாக போகுது.
அதை நான் பல தடவை பேசிட்டேன். நம்மளும் கர்நாடகா வந்து தென் மாநிலங்கள் அதிகம் கொடுக்குறோம். அதில் என்னென்னா அவங்க நமக்கு 1 ரூபா எடுத்துகிட்டு போனால் தம்பி 40 காசு தருவாங்க. பீகார், குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துக்கெல்லாம் 3 ரூபா 80 காசு திருப்பி கொடுப்பாங்க. நம்ம காசை வச்சுக்கிட்டு. அது ஒரு கொடுமை நீண்ட காலமாக நடக்குது. அதுக்கு அதிகாரத்தில் இருக்கும்போது உங்கள் சண்டை போடணும். இல்லைன்னா எனக்கு பேரிடர் காலங்களோட நான் உன்ட்ட கையேந்திருக்கு, என் வரியை தர முடியாது, நோ ஜிஎஸ்டின்னு சண்டை போடணும். இப்போ நீட்டுக்கு எதிராக கையெழுத்து வாங்குற மாதிரி ஜிஎஸ்டிக்கு எதிராக ஒரு போராட்டத்தை பண்ணணும். ஜிஎஸ்டிலாம் கிடையாது, எனக்கு போக தான் உனக்கு வரி கட்ட முடியும் அப்படின்னு சண்டை போடணும். இல்லைன்னா ஒவ்வொரு முறையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு நம்ம மறுபடியும் ஒவ்வொரு பேரிடர் காலங்களையும் பிச்சைக்கார மாதிரி கையேந்திட்டு இருக்கிறத, என் காசை உன்கிட்ட கொடுத்துட்டு நான் எதுக்கு உன்கிட்ட கையேந்தணும், எது கையேந்தணும்? அப்போ பாரபட்சமாக இருக்குது அவங்களுக்கு. இந்தியா என்பது இந்தி பேசக்கூடிய மக்கள் வாழுகிற நிலப்பரப்பும், அது இந்தியன் என்பவனும் ஹிந்தி பேசுகிறவன் தான். நம்மளாம் ஒரு பொருட்டே கிடையாது.
சார், இப்போது மத்திய அரசு இப்போ வந்து தமிழக அரசு நிவாரணம் கேட்டிருக்காங்க. இதே வந்து தமிழக அரசு வந்து ஒன்றிய அரசுன்னு கூடியிருந்த தமிழக அரசு இப்போ மத்திய அரசு நிவாரணம்னு சொல்லிட்டு கேட்டிருக்கு. அதை பற்றி சொல்லுங்க.
ஒன்றிய அரசுன்னு அண்ணன் ரொம்ப நாளாக பேசிட்டு வந்ததுனால திருப்பி அவங்க ஆரம்பித்தாங்க. அதை வந்து பேரறிஞர் அண்ணா சொன்னார். அதை இப்போ அரசியலமைப்பே India that is Bharat shall be an union of states தான் சொல்லுது. அது ஒன்றியம் தான் அது. அதை ரேடியோவே ஆல் இந்தியா ரேடியோ தானே தம்பி, இந்திய ரேடியோ இல்லையே. அது United State of America, United Kingdom, அது யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் இந்தியா, அவ்வளோதான் இது. அது யூனியன் வச்சுருக்காங்க அதை. அப்புறம் அது போய் பேசிட்டுக்க வேண்டியதில்லை. நேரம் வரும்போது பாரத பிரதமர் இந்திய பிரதமர்பாங்க, அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சா ஒன்றிய பிரதமர்பாங்க. அவர் பக்கத்தில் இருக்கும்போது ஒன்றிய பிரதமர்லாம் பேச முடியாது.
இப்போ பார்வையிட வந்திருக்கீங்களா?
திமுக கூட்டணிக்கு
இப்போ என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறீங்க? இந்த மாதிரி எண்ணெய் நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி சிஎஸ்ஆர் ஃபண்ட்
இது ஏற்கனவே வந்து நான் ஒரு பையனை வந்து சுற்றி வந்தேன் இந்த மாதிரி பிரச்சனை. இப்போ அப்போ வந்து அப்போ என்ன கொட்டி தான் இருந்தது. அப்போ நான் மக்களோடு இருந்து போய் போராடி தான் போனேன். இப்போ மறுபடியும் அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறேன், அவங்க ஒரு தேதியை குறித்தா அதில் வந்து நம்ம சேர்ந்து போராடலாம்னு சொல்லியிருக்கேன். போராடி தான் இதை தடுக்க முடியும், இதை கவனத்தை இழுக்க முடியும். ஏன்னா இதை வந்து பார்க்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் தான் இதை எடுத்துகிட்டு போகணும். பாருங்கள், இப்படி கடலுக்குள்ளே பல மைல் பல கிலோமீட்டர் தொலைவுக்கு இந்த இது கலந்து போச்சுன்னா அது ரொம்ப தப்பாயிரும்.
சார், பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டது இவங்க தான்.
திமுக கூட்டணி கட்சிகள்
சிஎஸ்ஆர் ஃபண்டை கொண்டு போய் எங்கேயோ செலவு பண்ணுறதுக்கு இவங்களுக்கு தேவையான உணவு மற்ற இதுகளை வந்து இந்த கம்பெனிகள் எண்ணெய் நிறுவனங்கள் இங்கேயே செய்யக்கூடிய இது கோரிக்கை வைக்கிறீங்களா?
அதான் இங்கே கொண்டு வரும்போது தம்பி, இந்த நிறுவனங்களெல்லாம் கொண்டு வரும்போது இங்கே வாழுகிற மக்களுக்கு வேலைன்னு சொல்லி தான் கொண்டு வந்தாங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு அணு உலை வரும்போதும் சரி, நெய்வேலி பழுப்பு நிலக்கரி மின்சாரம் வரும்போதும் சரி, இந்த தொழிற்சாலையெல்லாம் வரும்போது இங்கே எங்கே நின்னார் என் தம்பி அவர்கிட்ட கேளுங்க, ஒருத்தருக்காக வேலை கொடுத்துருக்காங்களா? எங்கே இருப்பாரு சொல்லுங்க, ஒருத்தருக்காக வேலை கொடுத்துருக்காங்க இல்லை.
அப்ப வேலையும் கொடுக்கல. எங்க தொழில் எங்களை நாங்க பாரம்பரியமா செஞ்சு வர மீன்பிடி தொழிலையும் செய்ய முடியாத சூழலுக்கு ஆக்கிட்டீங்க. அவர் சொல்றாரு பாருங்க, எண்ணூர்ல இருந்து பிடிச்சிட்டு வந்த மீன் தான் நாங்க சந்தைக்கு போனா அங்க கொண்டு போன காசிமேட்டுக்கு எண்ணூர்ல இருந்து வந்த மீனை வேணா இங்க என்ன கலந்துருச்சாமே அப்படின்னு நிராகரிச்சிட்டா நாங்க எங்க போறோம்? சோத்துக்கு எது சாப்பிடுறது? எங்க பிள்ளை தான் அதை சாப்பிடும். அப்ப எப்படி எப்படி நஞ்சுன்னு தெரிஞ்சு எப்படி தம்பி சாப்பிட முடியும்? ஏன் நஞ்சாகுது என் உணவு? மனித உணவு தேவையில 33 விழுக்காடு கடல் உணவு தான் பூர்த்தி செய்யுது உலகம் பூரா. அதையும் நஞ்சாக்கிட்டீங்கன்னா சொன்ன எதை தான் சாப்பிடுவீங்க அப்புறம்? அது
அந்த நஞ்சை பார்க்க கூட மீன்வளத்துறை அமைச்சர் இன்னும் வரலையே சார். நீங்க வந்திருக்கிறீங்க
அவருக்கு என்ன இருக்கு மீன் வளத்துறை?
ஏன்னா திமுக கூட்டணி கட்சிகள், இந்த சமூக ஆர்வலர்கள், இயற்கை சூழியல் செயற்பாட்டாளர்கள் இவங்கெல்லாம் யாருமே பெரிய அளவுக்கு விமர்சனமும் வைக்கல, இதை பற்றி விவாதமே பண்ணவே இல்லை.
அவங்க வேலை எதுவும் அதை சரியாக செய்கிறாங்கல்ல தம்பி, நீங்கள் கவனிக்கலையா? வாடகை வாய்கள் வந்து அது தம்பி வீட்டை வாடகைக்கு விடுற 10 ரூபாய், கடையை வாடகைக்கு விடுறவனு 10 ரூபாய், வாயை வாடகைக்கு விடுறவங்கள பத்திரிக்கா? அவன் அங்கே ஒரு கூட்டம் இருக்குது, பிரமாதமாக பேசுகிறாங்க, எழுதுறாங்க. அதெல்லாம் என்னங்க பண்ணுவாங்க பாவம்? கடல் உள்ளே வாங்க மாட்டேங்குது தண்ணியை, அதுக்கு என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் சிறப்பாக நடக்குது அப்படின்ட்டு
சார். தண்ணி வடிஞ்சிருச்சு, தண்ணி வடிஞ்சிருச்சுன்னு
சில விமர்சனங்கள் இருக்கு. சில ஊடகங்கள் வந்து வெள்ளம் வடிஞ்சிருச்சுன்னு
தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்ப நீங்க பாத்தீங்களா சார்? நீங்க சுத்தி வந்து பாத்தீங்களா தண்ணி நிக்கிறது? வடிஞ்சிருச்சு வடிஞ்சிருச்சுன்னு ஒரு சில முட்டு கொடுக்கறதா சொல்லிட்டு இருக்காங்க.
அது சொல்கிறதானே தம்பி. அவங்க ஆட்சியாளர்களை இந்த ஆட்சியை தாங்கி பிடிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு ஆதரவாக தான் பேசுவாங்க. அது வேற என்ன, எல்லா நிவாரணங்களும் சரியாக போயிட்டு இருக்குன்னு தான் பேசுவாங்க. 4000 கோடி என்ன பண்ணீங்கன்னா அதிமுக செஞ்ச தவறை சரி பண்ணுறதுக்கே எங்களுக்கு 4000 கோடி போயிடுச்சுன்றாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறீங்க 4000 கோடியில் நல்லா போட்டிருக்காங்க, எல்லாம் கழிவு மழைநீர் வழிந்து ஓடுற காவா கொண்டாந்துட்டாங்கங்கிறீங்க. இப்போ 4000 கோடி அவங்க செஞ்ச தீமையை சரி பண்ணீங்களா, நீங்கள் எங்களுக்கு ஏதாவது நன்மை செஞ்சீங்களாங்கிறதான் கேள்வி. ஒவ்வொருத்தரும் மாறி மாறி இதை குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்களே ஒழிய தம்பி, உண்மையிலே மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிறவன் காதலிக்கிறவன்ட்டு அதிகாரம் வரணும். இங்கே கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் இருக்கே ஒழிய மக்களுக்கான அரசியல் இல்லை. அது என்னைக்கு மக்களுக்கான அரசியல் முன்னெடுக்கப்படுதோ அன்னைக்கு தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்று பெறும், முற்று புள்ளி வைக்கப்படும்.
ஆனா ஆளும் அரசுல இருந்து யாரு அமைச்சரா இருந்தாலும் முதல்வரா இருந்தாலும் யாரு வாயை திறந்தாலும் 98%, 99% இப்படிதான் வருது.
இந்த பேக் மட்டும் எப்படி நான் வாங்கிடுறேன்.
அந்த 98, 99% என்ன இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஏழை அது செப்டம்பர் 15ஓட 100 விழுக்காடு முடிஞ்சிடுச்சு. செப்டம்பர் 15 பெண்களுக்கான குடும்ப தொகை, குடும்ப பெண்களுக்கான 1000 ரூபா நிதி சொன்னாங்கல்ல, அதிலே ஐயா பேசிட்டாங்களே முதல்வர் அவர்கள், 100 விழுக்காடு இந்த திட்டத்தோடு நான் நிறைவேற்றிட்டேன் அப்படின்னு. அதை நீங்கள் கவனிக்கலையா? 99ஓட நிறுத்திட்டீங்க நீங்கள். இல்லை, 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டாங்க. அது தம்பி விடுங்க, கேட்டுக்கிறங்க.
நிவாரணத் தொகை ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்களா மக்களுக்கு?
சார் சார் புயலின் போது சார்.
ஏதாவது நிவாரணத் தொகை என்ன கடந்த காலங்களில் இவங்களே எதிர்கட்சியாக இருக்கும்போது
நாங்கள் கேட்குறத செய்யுங்கிறோம். எங்கள் தங்கச்சிமார்கள்லாம் பள்ளிக்கூட கல்லூரிக்கு படிக்க போகும்போது எங்களுக்கு ஒரு 1000 1000 கொடுங்கன்னு கேட்டாங்களா, 960 கோடி அதுக்கு செலவு ஒதுக்குறீங்க ஒரு ஆண்டுக்கு. புரியுது உங்களுக்கு? தெரியுது உங்களுக்கு ஒரு அது பெருந்தொகை ஒதுக்குறீங்க. அதுக்கப்புறம் இந்த மகளிர் குடும்ப தலைவிகளுக்கான கலைஞர் உரிமை தொகைன்னு ஒன்று கொடுக்குறீங்கல்ல, அதுக்கு ஒரு ஆண்டுக்கு 12,000 கோடி ஒதுக்குறீங்க.
இப்போ இந்த பணங்கள்லாம் உங்களுக்கு இது எதுக்கு இப்படி நீங்கள் சமாதி கட்டுறதுக்கு, பேனா நட்டுறதுக்கு நீங்கள் ஒதுக்குன பணம்லாம் எவ்வளவு? பல்நோக்கு மருத்துவமனை அப்படின்னு ஒரு மருத்துவமனை 250 கோடி. படிப்பகம் நூலகம் கலைஞர் ஐயரில் வந்து நூலகம் வந்து 250 கோடி. ஆனால் எங்களுக்கு இந்த மழை நீர் வழிஞ்சு ஓடுறதுக்கு ஒரு காவா வெட்ட முடியல. அடிப்படை தேவை என்ன, அதை செய்யுங்க. மக்கள் எதை கேட்க இப்போ தத்தளிச்சு நிற்கிறாங்க, தண்ணி வெளியேறலன்ட்டு. நேற்று நான் போய் கொடுத்த இடத்துல என் கழுத்தளவுக்கு தண்ணி இருந்துச்சு, அதெல்லாம் வடிஞ்சு ஓடிடுச்சா? என்னைக்கு வடிஞ்சு ஓடுறது? எங்கேயாவது தண்ணி இல்லாத இடத்துல போய் நின்றுக்கிட்டு இருந்தா பாருங்க, ஓடிடுச்சுன்னா எப்படி?
சார், மழை வெள்ளம் வராம இருப்பதற்கு Naam Tamilar Katchi சார்பில் நிரந்தர தீர்வு அப்படின்னா நீங்க உங்களுடைய திட்டம் என்னவா இருக்கு?
தம்பி, நான் உங்ககிட்ட கேட்குறேன், அண்ணே ஒரு பொது மனிதனா என் உடன் பிறந்தவங்களா நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் அந்நிய முதலீடை கொண்டு வர்றதுக்குன்னு அந்நிய நாடுகளுக்கெல்லாம் போகிறீங்க, அரபு நாடுகளுக்கு போகிறீங்க, பல்வேறு நாடுகளில் போய் பயணம் செய்கிறீங்க. அந்த நாடுகள் எல்லாம் நம்ம நாடை விட அதிக மழைப்பொழிவு இருக்கிற நாடுகள்லாம் இருக்குது. அந்த நாடுகள்லாம் இந்த மழை நீர் தேங்காமல் எப்படி வடிகால் அமைச்சு எப்படி கொண்டு போய் சேமிக்குதுங்கிறத நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையா? இல்லை நானாவது காட்டட்டுமா? ரொம்ப தூரம் என் இங்கே இருக்குது சிங்கப்பூர், ஒரு தூரம் பார்த்துவாங்க. ஒரு துளி நீர் சேராமல் அதை அழகாக சாலையில் தேங்காமல் கொண்டு போய் ஒரு இடத்துல சேமிக்கிறது, அந்த சேமிப்புங்கிறது அந்த திட்டம்ங்கிறது ஏன் இல்லை? தமிழனுடைய நீர் மேலாண்மையை தாண்டி உலகத்தில் என்ன இருக்கானா, 1800 ஆண்டுக்கு முன்னாடி ஓடுகிற ஆறை தடுத்து அதில் அணையை கட்டி நிறுத்திட முடியும்னு அணை கட்டல, தடுப்பணை கல்லணை இன்னைக்கு உலகத்தில் பல்வேறு நாடுகள் முன்மாதிரியாக வச்சுக்கிட்டு இயங்குது. அவ்வளவு அறிவு கொண்ட ஒரு இனத்தின் மக்களுக்கு இந்த மழை நீரை கொண்டு போய் ஒரு இடத்துல சேமிக்க துப்பு இல்லையா? சொல்லுங்க, செய்ய முடியாதா? எத்தனை நாடுகள் இன்னைக்கு அமெரிக்கா போறீங்க, அமெரிக்காவை பார்க்குறீங்க, பிரிட்டனை பார்க்குறீங்க, எவ்வளவு அழகா அந்த நீரை கொண்டு போய் சாலையை இப்படி அமைக்கிறான் தம்பி, இப்படி அமைக்கிறான், இந்த ரெண்டு பக்கமும் அப்படி போடுறான், அழகா எடுத்துட்டு போயிடுறான். நீங்க அந்த தண்ணி சேராம கொண்டுகிட்டு போகணும்னு ஒரு நோக்கம் தான் தேவைப்படுது. என் மக்கள் இந்த இடையூறை இதோட நீ அனுமதிக்க கூடாதா அப்படின்னு. அது ஒவ்வொரு ஆண்டும் அதே பதில சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் நன்றாக செய்து விட்டோம், அது பண்ணி விட்டோம், இது பண்ணி விட்டோம், அது நிவாரணம் நன்றாக நடந்து கொண்டு இருக்கிறது. என்ன இந்த போர்வை கொடுக்குறது, கொசு வத்தி கொடுக்குறதுல எங்க முடிஞ்சிருமா எங்களுக்கு? நிரந்தரமா இந்த துயர்ல இருந்து மக்களை மீட்கணும்னு நினைச்சா செஞ்சிடலாம். செய்ய முடியாதெல்லாம் சொல்லாதீங்க. வைசாக்குக்கு வர்றீங்களா? நீங்க வெளிநாட்டுக்கெல்லாம் போறீங்க, விசாகப்பட்டினம் போமா, இல்லை ஹைதராபாத் போமா? அவனுக்கு நோக்கம் இருக்கு செய்யறான், உனக்கு நோக்கம் இல்லை. உனக்கு ஒரே நோக்கம் பணம்.
சார், இவங்க ஏரி, கம்மா, குளம் இதெல்லாம் தூர்வாராதனால தானே சார் தண்ணி வந்து உடனடியாக அதை பார்த்து பலப்படுத்தலை, ஏரிகளை பலப்படுத்தாத.
அதெல்லாம் தான் தம்பி சொல்ற கேட்குறாருல, அதுக்கு அதெல்லாம் தான் நீங்க இருங்க. எத்தனை ஏரி? 450க்கு மேற்பட்ட ஏரிகள் இது. சென்னையே ஏரி நகரம் தாங்க. வேளச்சேரி, செம்மஞ்சேரி, கல்லுக்குட்டை, இந்த பேர்களே பாருங்க. செம்பரம்பாக்கம், பழவந்தாங்கல், தாங்கள்லாம் நீர்த்தேக்கம், வேடந்தாங்கல், இதெல்லாம் நீர்த்தேக்கம். அதானே ஆறு, ஏரி, கண்மாய், தாங்கல், ஏந்தல் அப்படிதானே இருக்குது. குளம், குட்டை, இப்படி தான் நம்மளுடைய கிணறு, இப்படி தான் நம்ம பாசன முறை. அப்போ அதில் நீங்கள் அந்த நீர்த்தேக்கங்களை இது பண்ணணும். நீங்கள் இந்த ஆகாய தாமரையை நீங்கள் ஒரு போகிற வழியில் நீங்கள் அண்ணனோட அப்படி வரும்போது பயணம் பண்ணி பாருங்க, அது எவ்வளவு நீர் சேர விடாமல் தடுக்குதுன்னு குப்பையாக இருந்துக்கிட்டு அதை பொக்கலைன்னு வச்சு தூக்கி வலிச்சு செஞ்சுட்டு அது கரையை உயர்த்தி அங்கே நீர் தாரைகளை ஆக்கிரமிக்காதேன்னு மழை விழுகிற தண்ணியில அங்கே போய் சேர்ற மாதிரி பண்ணியிருந்தா ஒரு 15 கிலோமீட்டருக்கு 20 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ஓடி போய் அந்த நகருக்குள்ளேயே ஒரு 10 கிலோமீட்டர் 10 ஏக்கர் ஒரு ஏக்கர் எடுத்து அதில் நீரை கொண்டு சேர்த்து வச்சிருந்தா நிலத்தடி நீர் உயரும். அப்போ எந்த காலத்துலையும் நீரை வத்த விடாது.
இப்போ நீங்கள் அதை விட்டுவிட்டு அடுத்த நொடியை கொண்டு கடலில் விட்டுவிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. நீர் கடலில் விட்டு போகிற. அப்புறம் 50,000 கோடி முதலீடு செஞ்சு எனக்கு கடல் நீரை சுத்திகரித்து குடிநீர் ஆக்குறேன்ற 5000 கோடிக்கு ஏகப்பட்ட நீர்த்தேக்கங்களை வெட்டி இது பண்ணிடலாம். இயற்கையை விட சுத்திகரித்து எனக்கு குடிநீர் தந்து சொல்லுங்க. அதுவே தூய குடிநீரே வாசலில் கொட்டுது, பிடிச்சிக்க குடிச்சிக்க பிடிச்சிக்க குடிச்சிக்கன்னு. அதை அடுத்த நொடியில் கடலில் சேர விட்டுவிட்டு அப்புறம் வந்து நாங்கள் மழை நீரை கடல் நீரை சுத்திகரித்து குடிநீர் ஆக்குறோம். இயற்கையை விட நீ உப்பை சுத்தி கடற்கரைக்கு போயிருக்கீங்க. இப்போ இந்த கடற்கரை வாங்க போவோம். கடல் தண்ணி உப்பு வைக்கும்ல, ஒரு அரை அடி தள்ளி மண்ணை தோண்டுவோம், தண்ணி எடுத்து குடிப்போம். உப்பு கரிச்சுன்னா என்ன கேளுங்க, மணலை விட சிறந்த நீர் வடிகட்டி உலகத்தில் உண்டா?
சார், இப்போ நாம் தமிழ்
அப்புறம் நீ அதை விட்டுவிட்டு நீ கடல் நீரை சுத்தி இருக்கிறேன் சுத்தி இருக்கிறேன் சுத்தி இருக்கிறேன்னா என்ன தேவை? எதுல காசு வரும் கமிஷன் வரும்னே தெரிஞ்சுங்கண்ணா தம்பி. எப்படி
அவ்வளோதாங்க, அவ்வளோதான்.
ஒரு தடவை வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லு.